Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் 9வது பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். ஒன்றாகி இரண்டாகி மூன்றாகி ஓர் நான்காய் ஐந்துமாகி எண்ணில் அடங்காதிருக்கும் இயல்பாகி இன்றிருப்போர் நாளையிரார் என்பதாகி இரு வினைகள் இன்ப துன்பம் எப்பிறப்பும் அழிவதாகி அன்றாகி இன்றாகி நாளையாகி அழியாத ஒன்றும் நீயே. தொடர்வது அம்புலி பருவத்தின் 9வது பாடல். மழை கொந்தளக் கோதை வம்மின் என்ற அளவில் நீ வந்திலை எனக் கடுகலும் வாழ்முகச் செவ்விக்கு உடைந்து ஒதுங்கினவன் எதிர்வர ஒல்கியோ பணிகள் கோள் இழைக்கும் கொல் பின் தொடர்ந்து என அஞ்சியோ தாழ்ந்து இருந்தனன் போலும் என யாம் இத்துணையும் ஒருவாறு தப்புவித்தோம் வெகுளில் இனி ஒரு பிழைப்பு இல்லை காண். தழைக்கும் துகில் கொடி முகில் கொடி திரைத்து மேல்தளம் வளர் நகில் கொடிகளை தாழ்குழலும் நீவி நுதல் வியர்வும் துடைத்து அம்மை சமயம் இது என்று அலுவலிட்டு அழைக்கும் தடம் புரிசை மதுரைத்துறை பெண்ணுடன் அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. நிலாவே நிலாவே நீ வருக வருக என்று அழைத்தாள். யார்? மேகத்தை போன்ற கூந்தலை உடைய அம்பிகை. இவ்வளவு அழைத்தும் நீ இதுவரை வரவில்லை. அவள் உன் மீது கோபமடையாமல் இருக்க நாங்கள் அதையும் இதையும் கூறி அமைதிப்படுத்தி வைத்திருக்கின்றோம். தாயே, உன் ஒளி பொருந்திய முகத்தின் அழகுக்கு தோற்று பின்வாங்கிய சந்திரன் உன்முன் வருவதற்கு தளர்ச்சி அடைகிறான், அல்லது பாம்புகள் பின்தொடர்ந்து வந்து கேடு தரும் என்று எண்ணி அஞ்சுகிறான். அம்மையே, அதனால்தான் நீங்கள் அழைத்தும் அவன் வராமல் தாமதமாய் இருக்கிறான் என்று நாங்கள் நினைக்கிறோம். இவ்வாறாக நீ இருக்கிறாய். நிலாவே, உனக்கு தெரியுமா, அன்னையானவள் கோபம் கொண்டால் இனி ஒரு பிழைப்பில்லை என்பதை அறிந்து கொள்வாயாக. மாடங்கள் நிறைய கட்டப்பட்டிருக்கும் கொடிகள் மேகமண்டலத்தை சுருட்டி வான் உலகில் மென் மார்புகளை உடைய பூங்கொடி போன்ற தேவ மகளிர் கூந்தலை வருடி நெற்றி வியர்வையை துடைத்து அன்னையை காண இது ஏற்ற தருணம் என்று கூவி அழைக்கும் பெரிய மதில்களை உடைய மதுரையம்பதிக்கு தலைவியான அம்மை மீனாட்சியுடன் அம்புலி ஆடவாவே.
ஆணிப்பொன் மேருமலையை வில்லாய் எடுத்தவன் விரும்பிக் கூடும் மாணிக்க வல்லியுடன் நிலாவே நீ ஆடவாவே. அன்னையின் கோபத்துக்கு ஆளாகாமல் நிலவே வந்துவிடு என்று அழைப்பதோடு மாடக்கூட மதுரையில் பறக்கும் கொடிகள் வான மங்கையரை அன்னையை வழிபட இதுவே சமயம் என்று அழைப்பதாக கவி செய்த கற்பனை மிகவும் அற்புதம். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கொந்தளம் மயிர்கற்றை, கடுகலும் கோபித்தலும், ஒல்கி தளர்ந்து, பணிகள் பாம்புகள், திரைத்து சுருட்டி, நிக்கில் மார்பு, புரிசை மதில், துறை தலைவி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
மழை கொந்தள கோதை வம்மென அளவில் நீ வந்திலை என கடுகலும். மழை கொந்தள கோதை வம்மென அளவில் நீ வந்திலை என கடுகலும். வாழ்முக செல்விக்கு உடைந்தொதுங்கியவன், வாழ்முகச் செவ்விக்கு உடைந்து ஒதுங்கியவன் எதிர்வர ஒல்கையோ, எதிர்வர ஒல்கையோ. பணிகள் கோள் இழைக்கும் குல், பணிகள் கோள் இழைக்கும் குல் பின் தொடர்ந்தன அஞ்சியோ. பணிகள் கோள் இழைக்கும் குல் பின் தொடர்ந்தன அஞ்சியோ. தாழ்த்திருந்தனன் போலும், தாழ்த்திருந்தனன் போலும் எனையாம் இத்துணையும் ஒருவாறு தப்பிவித்தோ. எனையாம் இத்துணையும் ஒருவாறு தப்பிவித்தோம். வெகுளில் இனி ஒரு பிழைப்பில்லை காண், வெகுளில் இனி ஒரு பிழைப்பில்லை காண், வெகுளில் இனி ஒரு பிழைப்பில்லை காண். தழைக்கும் துகில் கொடி முகில் கொடி திரைத்து மேல், தழைக்கும் துகில் கொடி முகில் கொடி திரைத்து மேல் தளம்பலர் நகில் கொடிகளை, தளம்பலர் நகில் கொடிகளை தாழ்குழலும் நீவி, தாழ்குழலும் நீவி முதல் பெயர்த்தோ துடைத்தும் நுதல் பெயர்வும் துடைத்தும் அம்மை சமயமிதுவென அலுவலிட்டு அம்மை சமயமிது என அலுவல் இட்டு அழைக்கும் தடம் பொரிசை அழைக்கும் தடம் பொரிசை மதுரை துறை பெண்ணுடன் அம்புலி ஆடவாவே. அழைக்கும் தடம் பொரிசை மதுரை துறை பெண்ணுடன் அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லி புனர் மாணிக்கவல்லியுடன் ஆணிப்பொன் வில்லி புனர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் என்ற திருவிளையாடலாகும். வரகுணன் சீரும் சிறப்புமாக மதுரையை நீதிநெறி பிறழாமல் ஆட்சி செய்து வந்தான். அதே நேரத்தில் சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வேட்டையாட காட்டிற்கு சென்றான். இருள் சூழ்ந்த வேளையில் அவன் கனவட்டம் என்ற குதிரையின் மீது அமர்ந்து நாட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது வழியில் தூங்கிக் கொண்டிருந்த அந்தணர் ஒருவர் குதிரையின் காலடியில் சிக்கி இறந்தார். இதனை அறியாத வரகுணன் அரண்மனை திரும்பினான். காட்டில் இருந்த சிலர் இறந்த அந்தணரின் உடலை எடுத்துக்கொண்டு வரகுணனின் வாயிலில் இட்டு நடந்தவற்றை வரகுணனுக்கு கூறினர். தனது குதிரையின் காலடியில் சிக்கிய அந்தணர் இறந்ததை அறிந்த வரகுணன் அவ்வந்தணனை சார்ந்தோரை வரவழைத்து பொன் பொருள் உதவி செய்ததோடு அந்தணனுக்கு முறைப்படி இறுதிச் சடங்குகளை நடத்த ஏற்பாடு செய்தான். எனினும் வரகுணனை பிரம்மகத்தி என்னும் பாவம் பிடித்து கொண்டது. பிரம்மகத்தி பிடித்த வரகுணன் மிகவும் துன்பத்துக்கு ஆளானான். அதனை போக்குவதற்கு நிறைய முயற்சிகள் செய்தான். இறுதியில் பெரியோர்களின் கூற்றுப்படி நாள்தோறும் சொக்கநாதரை தரிசித்து 1008 முறை வலம் வந்தான். அப்போது ஒரு நாள் இறைவனார் அசரீரியாக, பாண்டியனே, நீ அஞ்சாதே, காவிரி நாட்டைச் சார்ந்த சோழன் உன்னுடன் போரிட வருவான். அப்போது நீ அவனை புறம் காட்டி ஓடச் செய்வாய். நீ சோழனை தொடர்ந்து சென்று திருவிடை மருதூரை அடைவாய். அங்கே உன்னுடைய பிரம்மகத்தியை யாம் நீக்குவோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இதனை கேட்ட வரகுணன் மகிழ்ந்து சோழனின் வருகைக்காக காத்திருந்தான். இறைவனாரின் கூற்றுப்படி சோழன் பாண்டியன் மீது படையெடுத்து வந்தான். வரகுணனும் சோழனை எதிர்த்து போரிட்டு அவனை விரட்டிச் சென்றான். திருவிடை மருதூர் வந்ததும் மகாலிங்கத்தை வழிபடுவதற்காக வரகுணன் கோவிலின் கிழக்கு வாயில் வழியாக திருக்கோவிலுக்கு சென்றான். வரகுணனை பிடித்திருந்த பிரம்மகத்தி கோவிலின் வெளியே தங்கியது. உள்ளே சென்ற வரகுணன் மகாலிங்கத்தை பலவாறு துதித்து வழிபாடு நடத்தினான். அப்போது இறைவனார், பாண்டியனே, நீ மேற்கு வாயிலின் வழியாக வெளியேறு, கிழக்கு வாயிலில் பிரம்மகத்தி உன்னை பிடிப்பதற்காக காத்திருக்கிறது என்று திருவாயருளினார். வரகுணனும் இறைவனாரின் ஆணைப்படி மேற்கு வாயிலின் வழியே வெளியேறினான். மதுரைக்கு திரும்பிய வரகுணன் சொக்கநாதரை நாள்தோறும் வழிபட்டு வந்தான். ஒரு நாள் வேதங்கள், ஆகமங்கள் உள்ளிட்ட நூல்களில் கூறியபடி உலகம் அனைத்திலும் மேம்பட்ட சிவலோகத்தை காணும் ஆசை வரகுணனுக்கு ஏற்பட்டது. தன்னுடைய விருப்பத்தை சோமசுந்தர கடவுளிடம் தெரிவித்து மனமுருக வழிபாடு மேற்கொண்டான். வரகுணனின் விருப்பத்தை நிறைவேற்ற சொக்கநாதர் திருவுள்ளம் கொண்டார். சிவலோகத்தை மதுரைக்கு எழுந்தருளச் செய்தார். நந்திதேவரை அழைத்து வரகுணனுக்கு சிவலோகத்தை காட்ட ஆணையிட்டார். நந்திதேவரும் வரகுணனுக்கு சிவலோகத்தை சுற்றி காட்டினார். இறைவன் இறைவியுடன் இருந்த அக்காட்சியை கண்ட வரகுணன் பேரின்பக் கடலில் மூழ்கினான். அன்று முதல் மதுரையம்பதி பூலோக சிவலோகம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் 9வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.